பாருங்க, இந்த ஜவ்வரிசி எல்லாம் தெரியுது பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. முத்து முத்தா
தெரியுதா?
தெரியுது
ஆ.
பாருங்க. Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்து கழுவிட்டு ஒரு கப்பு தயிர் எடுத்து அதில் இப்போ ஊற வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ ஜவ்வரிசி தோசை தான் பண்ண போகிறோம். ரெண்டு மணி நேரம் ஆச்சு ஊற வச்சு. பாருங்கள் எப்படி ஊறி இருக்குன்னு. இதுக்கப்புறம் நாம் அரை கப்பு பச்சரிசி எடுத்து அதை மாவாக்க போகிறோம். அதையும் அரை கப்பு நான் அரை கப்பு பச்சரிசி எடுத்து ஊற வச்சுருக்கு. அதை நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். இப்போ அரை கப்பு பச்சரிசி ஊற வச்சது, அதுவும் ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஆச்சு. பச்சை மிளகா ரெண்டும் போட்டிருக்கு. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றபடி நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கலாம். அது தேவைக்கேற்ப உப்பும் போட்டு இப்போ தேவைக்கேற்ப உப்பும் போட்டிருக்கு. இப்போ அரைச்சிட்டு நான் உங்களுக்கு கலந்து காமிக்கிறேன். இப்போ நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை அந்த மாவோட ஜவ்வரிசியோட இதை கலக்க போகிறோம்.
தயிரும் ஜவ்வரிசியும் ஊற வச்சிருக்கு. ரெண்டு மணி நேரம் ஊறணும். இப்போ இது ஊறி இருக்குது. இதோட பச்சரிசியும் ரெண்டு மணி நேரம் ஊறணும். இதையும் பச்சரிசி, பச்சை மிளகா, உப்பு எல்லாமே போட்டு அரைச்சிருக்கு. இப்போ இதில் கலக்கிறோம். தோசை மாவு அளவுக்கு கரைக்கணும்.
கெட்டியமாக இருக்கணும்ல, கொஞ்சம் கெட்டியமாக.
அது தோசை மாவு அளவுக்கு தான் இருக்கணும்.
ம்
ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் முடியாது, இதாக இருந்தாலும் முடியாது. இந்த பாருங்கள், இப்போ இதில் வந்து இந்த தோசை மாவு பதத்துக்கு தான் இருக்குது. இப்போ இதில் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் இப்போ போடணும்.
ஆ சொல்லுங்கள்.
பச்சரிசி பச்சரிசி அரை கப்பு, ஜவ்வரிசி ஒரு கப்பு, தயிர் ஒரு கப்பு, பச்சை மிளகா ரெண்டு, உப்பு எல்லாம் போட்டு இப்போ நான் கலந்து வச்சுருக்கேன்.
உப்பு
இப்போ அடுத்து பெருங்காயம் பெருங்காயம் இப்போ கொத்தமல்லி, கருவேப்பிலை,
எல்லாம் போட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும்.
ஆமாம், எல்லாம் போட்டு ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் ஊற்றணும். இப்போ எல்லாமே அரைச்சாச்சு. ஒன் ஹவர் ஆயிடுச்சு. நான் ஒன் ஹவர் கழித்து உங்களுக்கு தோசை ஊற்றி காமிக்கிறேன். சரியா?
ம் இதுக்கு முத்து தோசையா இதுக்கு பேர்?
ஆமாம், முத்து தோசை.
முத்து முத்தாக இருக்கும்.
ஆமாம்,
இப்போ முத்து தோசை நம்ம ஊற்ற போகிறோம் பாருங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு அழகாக இருக்கு பாருங்க. இதுதான் முத்து தோசை. இப்போ ஊற்ற போகிறேன், வாங்க பார்க்கலாம்.
இது குறுகலாக தான் ஊற்றணும், சின்னதாக தான் ஊற்றணும். பெருசாக ஊற்றி திருப்புறது கொஞ்சம் பார்த்து திருப்பணும். இப்போ ஊற்றியாச்சு பாருங்கள். தோசை நல்லா க்ளோஸ்அப்பில் இருப்பா கவி. ஆ எப்படி ஜவ்வரிசி இருக்கு பாருங்க. சின்ன குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அம்மா ஃபேனை ஆஃப் பண்ணுங்க.
ஆ
பாருங்க தோசை சூப்பராக வந்துருக்கு பாருங்க. முத்து தோசை, ஜவ்வரிசி தோசை தான் இது. இதுக்கு முத்து தோசைன்னு பேர். இன்னொரு தோசை ஊற்றி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ சூப்பராக வந்துருச்சு பாருங்க தோசை. பாருங்க இந்த ஜவ்வரிசி எல்லாம் தெரியுது பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. முத்து முத்தா சாப்பிடவும் டேஸ்டாக இருக்கு.
தெரியுதா?
தெரியுது
ஆ
பாருங்க. இப்போ பாருங்க எடுத்தாச்சு.
ஆ இப்போ இப்போ எப்படி?
பாருங்க, அதில் தோசைக்கல்ல வச்சுக்கிறேன், எடுங்க. இப்போ முத்து தோசை ரெடி ஆயிடுச்சு. Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.